Welcome Jara Garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். கொடி தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா அறுவடை கொடுத்துட்ருக்குதுங்க. நிறைய கொடுத்துட்ருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள், பழம் இருக்குது பாருங்கள். இதுவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 காய் இருக்குது. நல்லா அறுவடை கொடுக்குதுங்க. இது எல்லாமே இன்றைக்கி அறுவடை செய்யணும். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாற்று போட்டேங்க. 5-6 நாற்றுல வந்து இந்த ஒரு நாற்று மட்டும்தான் வந்து வளர்ந்தது. மீதி எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போச்சு. இந்த ஒரு இதை மட்டும் நான் எடுத்து தண்ணி குரோ பேக்கில் வச்சேன். வச்சு பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி நல்லா இருந்தது. இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்க நிறைய ஈல்டு கொடுக்குது. அடுத்தது மஞ்சள் செடிகள். மஞ்சள் செடிகள் மரம் போல் வளர்ந்துட்டுருக்குது. இங்கே பாருங்க, உண்மையிலேயே நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்து செடின்னு. மாடி தோட்டத்துக்கு ஆளுக இந்த மஞ்சள் செடிகள் தான். நீங்கள் வந்து எவ்வளோ நூற்றுக்கணக்கான காய்கறி செடிகள் வச்சாலுமே ஒரு பார்க்குறதுக்கு சின்ன சின்னதாக தான் தெரியும். ஒரு கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி, வெண்டை இதெல்லாம் நம்ம வச்சோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்னதாக தான் தெரியும். ஒரு அந்தளவுக்கு ரொம்ப பெருசாக தெரியாது. அதே நீங்கள் வந்து மஞ்சள், இஞ்சி இது இந்த மாதிரிலாம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தோட்டம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியும், நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்கும். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மஞ்சள், 2 இஞ்சி, மா இஞ்சி, ஷாம்பு இஞ்சின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. அதோட இலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழை இலை மாதிரி தான் வரும், இந்த மாதிரி தான் வரும். அதனால் மாடி தோட்டம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா பெருசாக தெரியும் மாடி தோட்டம். அங்கே பாருங்கள், நான் அந்த பல கிரேடில் தான் வச்சுருக்கிறேன் எல்லாமே. இது வந்து பல கிரேடில் தான் வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு பல கிரேட்லேயும் பார்த்திங்கன்னா 2-3 கிழங்கு நட்டு வச்சுருந்தேன், எல்லாமே வந்திருக்கு. கஸ்தூரி மஞ்சள் மட்டும் ஒரே ஒரு செடி தான் வச்சுருக்கு. 2 விதை வச்சு வரல, ஒரே ஒரு செடி தான் வந்திருக்கு கஸ்தூரி மஞ்சள். வாழை பாருங்கள், வாழையில் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள் பக்க கிளைகள் 2 வந்திருக்கு. இது ஒன்று இப்போ புதுசாக பாருங்கள், இது ஒன்று வந்துட்டுருக்கு. வாழை நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. மாடி தோட்டத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது வாழை. கண்டிப்பாக வாழை வந்து மாடி தோட்டத்தில் வைக்கணுங்க. இஞ்சி, மஞ்சள், வாழை இதெல்லாம் வந்து மாடி தோட்டத்தில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல்.